ஊடக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒம்பது தொகுதிகளையும் சேர்ந்த மாவட்டம் மற்றும் ஒவ்வொரு தொகுதியில் உள்ள ஒன்றியம் டவுன்ல பகுதி பேரூராட்சி நகராட்சி சேர்ந்த செயலாளர்களை சந்திக்கிறேன் இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிகளை தொடங்க வேண்டும் அதற்கு இன்னும் உறுப்பினர் சேர்க்கை அதிகப்படுத்த வேண்டும் போன்ற கட்சி வளர்ச்சி திட்டங்களை பற்றி பணிகளை பற்றி சொல்வதற்காக கூட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது நீங்க எது கேட்கறதுன்னா கேளுங்க அதாவது சிபிஎம் மாநில தலைவர் சொன்ன கருத்து தான் இங்க உள்ள அனைத்து கட்சிகளினுடைய கருத்தும் முரசொலியில நீங்க வந்திருக்கிறதா சொல்ற கருத்து அது அவங்களுடைய இடியமின் ஸ்டைல ஹிட்லர் ஸ்டைல இன்றைக்கு முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அது உதாரணமாக இருக்கு இப்ப சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்திச்சரிப்பதை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க நடத்துறாங்க பேரணிகளை நடத்துறாங்க ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க இதுதான் காலங்காலமாக இருந்து வர்றது இதேதான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில் பத்தாண்டுகள் இருந்தப்ப அது குறிப்பாக சொல்லப்போனா பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு மூன்று நான்கு வருடங்களுக்குள் இப்படி எல்லாம் நடத்துவது தவறு அரசியலுக்காக செய்கிறார்கள் இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள் அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும் காவல்துறை ஏவல் துறையாக இருக்கக்கூடாது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமாக தான் தெரியுது ஏன்னா அவங்க வசனம் எழுதி சினிமா துறையில மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்களால அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம் சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனாலதான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாக அவங்கள் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள் எமர்ஜென்சி ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் உண்மை சார எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல ஆனா அரசாங்கம் இதுல ரொம்ப அச்சமடையுது ஆளுங்கட்சி அச்சமடையுது ஏன்னா அந்த ஞானசேகரன் வந்து திமுக சேர்ந்தவர் அப்படிங்கிற கருத்து தான் எல்லார் பக்கத்துலயும் சொல்லப்படுகிறது அவங்க திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலராக இருப்பவரும் சரி அமைச்சர்களும் அதை மறுத்தா கூட அவர் திமுக நெருங்கிய தொடர்பு உள்ளவராக தான் அந்த கோட்டூர்புரம் பகுதியை சேர்ந்த பலர் வந்து சொல்கிறார்கள் இதுல திமுக இவ்வளவு கெடுபடியாக இந்த ஆட்சி இருப்பதற்கு காரணம் என்னவென்றே தெரியவில்லை இது வந்து ஒரு ஆட்சியின் செயல்பாட்டுக்கு நன்றதல்ல இதுதான் திராவிட மாடலில் இப்படி முதலமைச்சர் எல்லாத்தையும் கண்ணம் பூனை கண்ணை முடிவுனா ஊர் இருண்டு போயிட்டுங்கிற மாதிரி இந்த அவங்களுடைய செயல்பாடு இருக்கு காரணம் மூன்றரை ஆண்டுகளாக ஒரு சரியான செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குரிய இருக்கு காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க கூலிப்படை அதிகமாயிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குமே சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம்தான் இன்றைக்கு பாதுகாப்பு இருக்கு வேற யாருக்கும் பாதுகாப்பு இல்லை ஏன்னா ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இந்த போதை மருந்துக்கு பழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள் அதை கடுமையாக தடுக்க வேண்டும் கடுமையான சட்டங்கள் மூலம் தன்மையான நடவடிக்கை மூலம் என்பதை மறந்துவிட்டு முதல்வர் வேறு திசை திருப்புகின்ற விதமாக இன்றைக்கு திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இப்படி வந்து அவங்க கூட்டணி கட்சியை அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குங்கிற அளவுக்கு பேசுகிற நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்கிற நிலைமையில ஆயிரம் கொடுக்கறேன் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கறோம் அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு விலைவாசி அதை விட ஐந்து ஆறு மடங்கு ஏறி இருக்கு இந்த ஆட்சி சீட்ல எல்லாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்றதுனால பயந்து முரசில எழுதுறாங்க திமுக பத்தி தெரியும் ஒரு பக்கம் அவங்க மேடைகள்ல பேசுவது அடுத்த பக்கம் போய் மறைமுகமாக பின்பக்கமாக பின்புறமா போய் கதை தட்டி

மாநில அரசு இப்ப நீங்க அண்ணா ஒரு சிறுமி பத்து வயது எட்டு வயது சிறுமிக்கு நடந்த கொடுமைக்காக உயர் நீதிமன்றமே சிபிஐரிய நடத்தணும் சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்களே பண்றோம் மனு தாக்கல் அது சுப்ரீம் கோர்ட் பல கண்டிஷன் போட்டிருக்காங்க நல்ல காவல்துறை அதிகாரிகளை வைத்து இவர்கள் செய்வது இதை விசாரணை செய்வதில் எந்த தவறு இல்லை ஆனால் இவர்கள் விரும்புவது போல அந்த விசாரணை நடக்கக்கூடாது ஏன்னா இன்னைக்கு மாநில அரசாங்கம் அச்சப்படுவதை பார்த்தால் சிபிஐ என்கொயரி நடந்தால்தான் மாநில அரசின் தலையீடு இல்லாமல் இருக்கும் காவல்துறையின் மீது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலயும் இருக்கு எல்லோருக்கும் இருக்கு ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சகோதரிக்கு நடந்தது போல இனி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடுமையான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லோருக்கும் விருப்பமும் இதில் அரசியல்லாம் கிடையாது எல்லார வீட்டிலையும் பெண் குழந்தைகள் இருக்காங்க எல்லோருக்கும் அக்கா தங்கச்சி இருக்காங்க பெண்கள் இருக்கு குழந்தைகள் இருக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது எல்லாம் நல்லா படிச்சு வரணுங்கிற நேரத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு கொடுமை நடக்கிறதுனா இதனால இந்த அரசாங்கம் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு சரியான திசையில் செயல்படுவதை விட்டுவிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிற எதிர்கட்சிகளின் போராட்டங்களை நசுக்க முற்படுவதே இந்த அரசாங்கத்தின் ஏழாமைய காட்டுகிறது அதனால சிபிஐ என்கொயரி இதில் அறிவிக்கப்பட்டு நடந்தால்தான் இது நேர்மையாக இருக்க முடியும் என்று எல்லோருடைய எதிர்பார்ப்பு தான்

அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு அதுக்காக ஒரே கட்சியாக இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது ஓரணியில் திரண்டு இன்றைய சூழ்நிலையில் இந்த பணபலம் மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்கிற தீய சக்தியை வெல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும் அதில் திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் விடக்கூடாது என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே நான் இந்த ஒரு எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை அனைத்து கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து அதை தான் நான் சொல்றேனே தவிர எந்த கட்சியோடையும் நான் தொடர்பு கொள்ளவில்லை இருபத்தி ஆறுல ஐயன் ஐயன்

அதாவது சமயத்தில் பழனிசாமி ஆட்சி மேல இருந்த அதிருப்தி கோபத்தால மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள் அந்த தேர்தலின் பொழுது திமுக சொன்ன வாக்குறுதிகளில் முக்கியமான வாரக்குறுதிகள் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் வியாபாரத்தில் உள்ளவர்கள் நெசவாளர்கள் தொழில் செய்பவர்கள் என அனைத்து மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்புக்குமே அவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கின்ற பட்சத்தில் அந்த திமுக தோற்க போகிறது உறுதியாகிவிட்டதுனாலதான் இந்த எல்லாம் உண்டாயிருக்கு இந்த தேர்தலில் உறுதியாக திமுக என்னதான் பாராளுமன்ற தேர்தலத்தின் மூலம் மக்களை ஏமாற்றினார்களோ ஏழை எளிய மக்களே அது போல ஏமாற்ற முடியாது அதை தாண்டிய வெறுப்புணர்வு அவர்கள் வளர்ந்து வருகிறது அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதன் மூலம் திமுகங்கிற சக்தியை இருபத்தி ஆறு தேர்தலிலே வீழ்த்துவதற்கு அதுதான் சரியான வழி அதற்கு அனைத்து இயக்கங்களும் யோசிக்க வேண்டும் சொல்றேன் கொள்கை என்ற பெயரிலே தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளாமல் திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கு உண்மையான விடியல் வருவதற்கு இங்கு நல்லது ஒரு மக்கள் ஆட்சி வர வேண்டும் என்றால் அதற்கு சரியான தீர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள் இல்ல ஒரு இது கடந்த தேர்தல்கள் ஒரு விஷயம் நடக்கலைங்கிறதுக்காக இந்த தேர்தலில் முடியாதுன்னு சொல்ல முடியாது காங்கிரஸ் கட்சி எவ்வளவு பலமா ஆட்சியில் இருந்துச்சு தமிழ்நாட்டில் அது திமுக படிப்படியாக வந்து வீழ்த்தலையா வெஸ்ட் பெங்காலில் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆட்சி எத்தனை ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து இருந்த ஆட்சி இன்றைக்கு எங்கே போனதுன்னே தெரியல அதனால நீங்க வந்து சாதாரணமாக தேசிய கட்சியை பாரதிய ஜனதாவை எடை போட்டு விடாதீர்கள் தமிழ்நாட்டில் அவர்கள் சிறுபான்மையிற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் இருந்தது அது மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் அதனால தான் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி முறைப்புக்கு வர முடிஞ்சிருக்கு இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை இன்றைக்கு மகாராஷ்டிராவில் எவ்வளோதோ விமர்சனங்கள்லாம் வைத்தார்கள் இவர்கள் கட்சியை உடைச்சாங்க அவர்கள் பார்லிமெண்டில் பெருசாக வெற்றி பெற முடியலன்னு இன்றைக்கு அங்கே ஒரு எல்லாரும் அவர்களை விமர்சித்தவர்கள்லாம் ஆச்சரியப்படுகிற ஆச்சரியப்படுகின்றவர்களுக்கு அங்கே ஆட்சி நடக்குது பல மாநிலங்களில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி கூட்டணியின் ஆட்சி நடைபெறுகிறது அதுபோல இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க இருபத்தி ஒன்னுக்கும் பத்தொன்பதுலையும் அவங்க வாங்கிய வாக்குகளையும் இருபத்தி நாலு அவங்க வாங்கிய வாக்கு சதவீதத்தையும் நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள் அந்த கட்சி வளர்கிறது எங்கள் கூட்டணி பலமாக கொண்டிருக்கிறது உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் எனக்கு அவர் என்ன மனப்பான்மையில் பழனிசாமி திருந்துவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை தான் நான் சொல்றேன் பழனிசாமி இன்றைக்கு ரெட்டையிலேயே கையகப்படுத்தி வச்சிருக்காரு அம்மாவுடைய கட்சிய இவர் அவர்களை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார் அவர்கிட்ட ரெட்டையில இருக்கிற காரணத்தினால நீங்க ஏமாந்துட்டு அவருக்கு காவடி தூக்குனீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்ற ஏன்னா அவர் சுயநலத்துல தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துறாரு வணிக ரீதியாக பயன்படுத்துகிறார் அது வியாபார நோக்கத்தோடு பயன்படுத்தினார் ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்ப செய்த முறைகேடுகள் ஊழல்கள்லாம் இன்னைக்கு பல மந்திரிகள் மீது தான் வளர்க்க மாதிரி இருக்க தவிர பள்ளிச்சாவி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுக ஒரு கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோடு செயல்படுறாரு இருபத்தி ஆறு வரை செய்து அதுக்கப்புறம் கட்சி இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் இருக்காருங்க இல்ல பற்றி கூட்டணி இல்ல முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருக்கோம் வாய்ப்பு இருக்கு அப்படமுருகன் வீட்டில் பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய ஜனதா போராட்டம் நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்ப அந்த கொடுமையான நிகழ்வு நடந்த நிலையில் நாங்கள் பதிவு வர்றோம் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு வர்றோம் தேவையான நேரத்தில் அதற்கான அரசாங்கம் என்ன செய்யுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையோ தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுப்போம் அகழ்வாராட்சி ஆமா வெளியிடுது யாரு தமிழக அரசு வெளியிடலண்ணா சரி சரி இது நீங்கள் மான்மிகு தங்கம் கேளுங்க கேளுங்கன்னா அவர் அதுலலாம் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர் தான் எதனால அது போகுதுங்கிறது தெரியல அது நீங்கள் அவரிடம் கேட்டாலும் தான் சரியான பதில் கிடைக்கட்டும்